நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். உத்தராயண காலத்தில் வரும் தை அமாவாசை, தட்சிணாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை, இது தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளயஅமாவாசை மிக உயர்வானதாக சொல்லப்படுது. அந்த மகாளயஅமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இரவு 8 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாளய அமாவாசையில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடைய தங்கி இருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதே போல எப்படியாப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாளயஅமாவாசை தான் அப்படிங்கிறது 100% உண்மை. அதனால தான் வருடத்தில் எந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட தவறு இருந்தாலும் கூட இந்த மகாளயஅமாவாசை அன்னைக்கு விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்தோன்னா ஓராண்டு முழுவதும் அமாவாசை விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாளயஅமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமையோடு வருது. மகாளயஅமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான ஒரு முக்கியமான நாளாகவே சொல்லப்படுது. இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம செய்தோன்னா பித்ருக்கள் நம்ம செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசியை வழங்குவார்கள் அப்படிங்கிறது 100% நம்பப்படுது. அதோடு மட்டுமல்ல, இந்த மகாளயஅமாவாசை தினத்தில் பித்ருக்களின் முழு ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கு ஆற்றங்கரையோ அல்லது கடற்கரையோ முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அந்த விஷயத்தை செய்து முன்னோர்களை நினைத்து வீட்டில் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைத்து அந்த விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத முழு மனதாக நம்பி அவர்களுக்கு இந்த ஒரு பூஜை முறைகளை செய்வது அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. அந்த அமாவாசை மகாளயஅமாவாசை தினத்தில் இரவு 8 மணிக்கு இந்த ஒரு தீபம் நம் வீட்டில் ஏற்றுவதன் மூலம் நம்ம பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. பொதுவாகவே அமாவாசை நாளில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நிலவு ஒளி அப்படிங்கிறது முழுமையாக மறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனாலும் மனோகாரகனாக அந்த நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்மளுடைய மனதும் குழப்ப நிலையில் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் அந்த அமாவாசை இருட்டில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்களே சொல்லி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த இரவு 8 மணிக்கு செய்யக்கூடிய அந்த ஒரு தீபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை இரவு இருளை விலக்கி அந்த விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நம்ம குல தெய்வத்துக்கிட்டையும் நம்ம முன்னோர்கள்ட்டையும் நம்ம வைக்கும் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதற்கு அமாவாசை இரவு அக்டோபர் 2ஆம் தேதி மகாளயஅமாவாசை இரவு 8 மணிக்கு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்ம பிரச்சனைகளை சொல்லி குல தெய்வத்திடம் முன்னோர்களிடம் மனதார வேண்டிக்கணும். இரவு 8 மணிக்கு அகல் விளக்கு, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அது ஒரு சின்ன ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு அந்த தாம்பாளத்தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி பரப்பி அதற்கு மேலாக 1 ரூபாய் நாணயம் வைத்து அந்த நாணயத்திற்கு மேலாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த ஒரு விளக்கின் வெளிச்சம் அந்த அமாவாசை இருள் படரும் அந்த இடத்தில் வைக்குமாறு நம்ம பார்த்துக்கணும். வெட்ட வெளியில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. மொட்டை மாடியிலேயோ அல்லது பால்கனிலேயோ அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஜன்னலுக்கு பக்கத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முன்னோர்களை மனதார நினைத்து குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நம்ம பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாக நம்ம முன்னோர்கள்ட்ட சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை கொடுக்க சொல்லி முன்னோர்களிடமும் குல தெய்வத்திடமும் மனதார வேண்டிக்கலாம். நம்ம பிரார்த்தனையை நம்பிக்கையோடு நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அந்த நம்பிக்கை 100% நம் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னும், நம் கவலைகள் பறந்தோடும் அப்படின்னும், நம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதன் பிறகு அந்த விளக்கு 1 மணி நேரம் அது தானாக அணையும் வரைக்கும் அந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நம்ம பேரலாம். மறுநாள் அந்த தீபத்தை எடுத்து வைத்துவிட்டு அதில் இருக்க 1 ரூபாய் நாணயத்தை உண்டியலில் செலுத்தி விடலாம். அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு உணவாக வைத்து விடலாம். இப்படி அமாவாசை இரவு 8 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் அந்த அமாவாசை இருளெல்லாம் நம் கஷ்டமெல்லாம் விலகுவது போல, அந்த வெளிச்சத்தில் அந்த இருள் எப்படி விலகுதோ அதே போல நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டமான சூழ்நிலைகள் எல்லாமே நம்மை விட்டு விலகி நிச்சயமாக நம் பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான ஒரு வாய்ப்பை அந்த குல தெய்வமும் நம்ம முன்னோர்களும் வழங்குவார்கள் அப்படிங்கிறத 100% நம்பிக்கையோடு நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஒரு விஷயத்தை மகாளயஅமாவாசை தினமான அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 8 மணிக்கு செய்து நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.